இந்த மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிகள் நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். காரணம், அவர்கள் மீது கட்டாய கடமையாக இருந்த நோன்புகளை மாதவிடாயின் காரணத்தினால் நோன்பில் விடக்கூடியவர்களாக இருக்கலாம். அதே வேளையில் ரசூலுல்லாஹ்விற்கு பணிவிடை செய்வதில் அவர்கள் ஈடுபட்டிருக்கலாம், அதிலே வேலையாக இருந்திருக்கலாம். அதன் காரணத்தினால் ரமதான் வரும் முன்னே இந்த மாதத்தில் அவர்கள் நோன்பை நிறைவேற்று அவர்கள் மீது கட்டாய கடமையாக இருந்த நோன்புகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவேதான் சகோதரர்களே, சஹீஹ் புகாரிலும் முஸ்லிமிலேயும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் வந்துள்ளது, எங்களில் ஒருவர், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிகளில் ஒருவர், பெண்களில் ஒருவர் ரமதான் மாதத்தில் நோன்பை விடக்கூடியவர்களாக இருப்பார். அதே போல் அந்த நோன்பை ஷஅபானிலே தவிர வேறொரு மாதத்திலும் கதாவாக நிறைவேற்ற முடியாதவர்களாக இருப்பார்கள். அதற்கு காரணம், அவர்கள் ரசூலுல்லாவை கொன்று வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து உலமாக்கள் தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு சட்ட திட்டம் என்னவென்றால், ஷஅபான் யாருக்கு கதா இருக்கின்றதோ அவர்கள் ஷஅபான் மாதத்திலே அவர்களுடைய கதாவை கதா கதா நோன்புகளை முடித்துக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதனை ரமதான் மாதத்துக்கு பின்படுத்த கூடாது. எனவே முக்கியமாக பெண்களில் யார் மீது கதாக்கள் இருக்கின்றதோ அவர்கள் ஷஅபான் முடிய முன்னே அவர்களுடைய நோன்புகளை கதாக்களை செய்து கொள்ள அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். அது கட்டாய கடமையாக இருக்கும் அவர்களுக்கு முடியுமான அளவுக்கு.